ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Sesily_viyagappan audio நாவல் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே நதியா காசிநாதன். கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதைக்கு போகலாம் வாங்க. விண்ணிலும் சிறையெடுப்பேன் விண்மீனே. பயணம் 20. தன் முன்னே படுத்திருந்த இசையரசனை பார்த்த ஸ்மிதாவிற்கு நினைத்ததை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும் என்ற நம்பிக்கை இருந்த போதிலும் ஒருவித பயம் இருந்து கொண்டே இருந்தது. அது இசையரசன் மீது கொண்ட காதலால் வந்த பயம். இசையரசன் விஷயத்தில் இனி ஒரு தவறும் நடந்துவிடக் கூடாது என்பதில் மிக கவனமாக செயல்பட விரும்பிய ஸ்மிதாவிற்கு அது ஒருவித அழுத்தத்தை கொடுத்தது. அந்த அழுத்தம் அவளின் தலையில் பிரதிபலிக்க வேதனையில் அவள் முகம் சுருங்கியது. ஆய்வுக்கூடத்தில் ஸ்மிதாவிற்கு உதவியாக நின்று கொண்டிருந்த இனியன், துளசி, டாக்டர் பஷீர் மூவரும் அவள் முக மாற்றத்தை கவனித்து என்ன என்று கேட்க அவளோ தனது வேதனையை மறைத்து கொண்டு வேலையில் கவனத்தை திருப்பினாள். இனியனும் துளசியும் ஸ்மிதாவின் முகம் சரியாகியதும் அமைதியாகிவிட டாக்டர் பஷீர் அவளிடம் மருந்து ஒன்றை தந்தார். மேம், இதை சாப்பிட்டா you feel better என்று கூற அவர் கையில் இருந்த மருந்தை ஸ்மிதா வாங்கும் முன் பறித்த இனியன் டாக்டர் பஷீரை சந்தேகமாக பார்த்தான். இது என்ன டாக்டர் கபூர், நீங்க அவசியம் இல்லாம எதுவும் செய்ய வேண்டாம். இசையரசன் சார் வரும் வர என் மொத்த கவனமும் உங்க மேலதான் இருக்கும் என எச்சரிக்கும் குரலில் கூறினார். நேற்று வரை தன்னிடம் மரியாதையாக மட்டுமே பேசிய இனியனின் மாற்றத்தில் வேதனை கொண்ட டாக்டர் அதற்கு தன் நடத்தையே காரணம் என்ற உண்மையில் அமைதியானார். இவர்களின் உரையாடலை கேட்ட ஸ்மிதா இனியனின் கையில் இருந்த மருந்தை அவன் கவனியாத நேரம் பிடுங்கி குடித்தாள். நீங்க என்ன பண்றீங்க என கோபமாக இனியன் கேட்க, என்னோட வலிக்கான மருந்து எடுத்துக்கிறேன், எனக்கு டாக்டர் கபூர் மேல முழு நம்பிக்கை இருக்கு என்று கூறிவிட்டு விட்ட பணியை கவனிக்க இனியனுக்கோ கோபத்தில் பற்களை கடிப்பதை தவிர வேறு எதையும் செய்ய முடியவில்லை. ஸ்மிதா தன்னை நம்புவதாக கூறியதும் டாக்டர் கபூருக்கு 1000 யானை பலத்தை தந்தது போல உணர்ந்தார். ஸ்மிதா தன் மீது கொண்ட நம்பிக்கையை காப்பதற்காகவும் தனது தவறை நேர் செய்வதற்காகவும் அந்த கம்பெனிக்கு எதிராக செயல்பட உறுதியானார். முதலில் இசையரசனின் மரபணு மாற்ற வேலையை தொடங்கிய ஸ்மிதாவிற்கு கொஞ்சம் சவாலாகவே இருந்தது. இசையரசன் உடலில் எந்த பகுதியில் ஊசியை செலுத்தினாலும் அவன் உடல் அதை வெளியே தள்ளி அந்த இடத்தில் ஊசி குத்திய தடத்தை மறையச் செய்தது. இதை ஓரளவு எதிர்பார்த்திருந்த ஸ்மிதா குறிப்பிட்ட மருந்தை இசையரசன் உடலில் தடவி அந்த இடத்தில் ஊசியை ஏற்ற இப்போது இசையரசன் உடல் அதை உள்வாங்கிக் கொண்டது.
தொடர்ந்து பல மணி நேர போராட்டத்திற்கு பின் தான் நினைத்ததை செய்துவிட்ட திருப்தியில் புன்னகை முகமாக பெருமூச்சை வெளியேற்றிய ஸ்மிதா மற்ற மூவரையும் பார்த்து கட்டை விரலை உயர்த்தி காட்டினாள். இசையரசனை பார்த்தபடி நின்ற ஸ்மிதாவின் கண்களில் அவளை அறியாமல் ஒரு துளி கண்ணீர் வெளியேறியது. தன்னவனை அவனிடமே ஒப்படைத்துவிட்ட திருப்தி அவள் கண்ணீராக வெளிப்பட்டது. தன்னவனுக்காக சிந்திய விழிநீரை யாரும் அறியாமல் தனது கைக்குட்டை மூலம் துடைத்துக் கொண்டாள். இன்னும் 5 ஹவர்ஸ்ல இசை இந்த இடத்துல இதே பொசிஷன்ல தான் இருக்கணும். அப்பதான் எல்லாம் சரியாகும். அதுவரை நான் பாத்துக்கிறேன், நீங்க உங்க வேலையை பாருங்க என்று ஸ்மிதா கூற மற்ற மூவரும் ஆய்வுக்கூடத்தை விட்டு வெளியேறினர். அனைவரும் வெளியேறியதும் இசையரசன் முகத்தை பார்த்தபடி அமர்ந்திருந்த ஸ்மிதாவிற்கு இதயத்தில் காதலின் வலி அதிகரித்தது. தலைவலிக்கு கப்பூர் தந்தது போல அவளின் காதல் வலிக்கு யாரும் மருந்து தர முடியாது. மருந்திட்டு வலி நீக்க கூடியவனை விட்டு தான் விலகிச் செல்ல வேண்டும் என்பதை அவளால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. தன் வலிகளையும் வேதனையையும் ஒதுக்கி வைத்துவிட்டு காதலனை கண்ணுக்குள் நிரப்பிக் கொள்ள ஆரம்பித்தாள். என தனக்கு பின் கேட்ட அண்ணன் குரலில் மன உணர்வுகளை முகத்தில் காட்டாது திரும்பினாள். என்னதான் தங்கை முகத்தில் உணர்வுகளை காட்டாது மறைத்தாலும் சிவந்த விழிகளும் அவளிடம் காணப்படும் சோர்வும் தமையனுக்கு அவள் நிலையை புரிய வைத்தது. ஆராய்ச்சி அறிவினால் ஆட்சி செய்யும் இடத்தில் தன்னால் என்ன செய்ய முடியும் என்ற பிரபஞ்சனுக்கு தெரியவில்லை. ஆனாலும் தங்கை காதல் வெற்றி பெற ஏதாவது செய்ய வேண்டும் என நினைத்தான் அந்த பாசக்கார சகோதரன். எனக்கு என்னமோ நீ கூப்பிட்டா இசையரசன் உன் கூட வருவாருன்னு தான் தோணுது. நீ ஏன் அவரை நம்ம கூடவே அழைச்சிட்டு வரக்கூடாது? இசை நம்ம கூட வந்துட்டா உனக்கு இந்த வலியும் வேதனையும் இருக்காதே. நீயும் அவர் கூட சந்தோஷமா இருக்கலாமே என்று பிரபஞ்சன் பேசி முடிக்கும் வரை ஸ்மிதாவிடம் எந்த சலனமும் இல்லை. நான் கூப்பிட்டான் இசை என் கூட வருவார். ஆனா என்னால அதை சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட 500 வருஷம் நான் கூட இல்லாமலே என் கட்டுப்பாட்டில் தான் இருந்திருக்கார். இனியாவது அவர் அவருடைய விருப்பப்படி வாழட்டும். இசையரசன் தனக்கான அடையாளத்தை இங்கதான் உருவாக்கி வச்சிருக்காரு. இதையெல்லாம் விட்டுட்டு வர சொல்ல முடியாது. அதே மாதிரி என்னுடைய அடையாளம் அங்கதான் இருக்கு. என்னாலேயே இங்க இருக்க முடியாது. ஒருவேளை நான் இங்க இருக்க நினைச்சாலும் என்னை பத்தி தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து எனக்கு அதிக பாதுகாப்பு தேவை. என்னை பாதுகாத்து பாதுகாத்தே இசை வாழ்க்கை முடிஞ்சிடும். அதுல அவ உயிருக்கு கூட ஆபத்து வரலாம்.
பிரபா, இந்த காதல் வலியை எனக்கு தந்தது கடவுள் கிடையாது. எனக்கு நானே உருவாக்கினது இது. அனுபவிச்சுதான் ஆகணும். அதை உதறி தள்ள முடியாது. இசையரசனை மறக்க முடியலனாலும் நினைச்சிட்டே வாழ்ந்துடுவேன் என்று ஸ்மிதா கூறி முடிக்கும் போது அவள் மொத்த முகமும் சிவந்து கண்கள் கலங்க பரிதாபமாக இருந்தாள். 2 நிமிஷம் இசை பக்கத்துல இரு, நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் என்று கூறிவிட்டு ஓய்வறைக்கு வந்தவள் தன்னால் முடிந்தவரை கதறி தீர்த்தாள். வாய்விட்டு கதறி அழுது முடித்ததும் நீரை முகத்தில் அடித்து கழுவி உணர்வுகளை அடக்கியவள் இசையரசனை நோக்கி வந்தாள். ஸ்மிதா வெளியேறியதும் இசையரசன் அருகில் வந்த பிரபஞ்சன் அவன் முகத்தை உற்று பார்க்க கண்ணின் மணிகள் அலைப்பாய்ந்து கொண்டிருந்தது. தாங்கள் பேசுவது இசையரசனுக்கு கேட்டிருக்குமோ என்ற எண்ணம் தோன்றியதும் மடை திறந்த வெள்ளம் போல மனதில் உள்ளது எல்லாம் இசையரசனிடம் இறக்கி வைத்தான். இசையரசன், நீ எழுந்து வந்ததும் உன் மித்துவ உன் கூடவே வச்சுக்க. நீ இல்லாம அவ என் கூட வந்தாலும் சந்தோஷமா இருக்க மாட்டா. அடையாளம் எதுவும் எவ்வளோ முக்கியமோ அதே அளவு அன்பு முக்கியம். உயிர்ப்பு இல்லாத நீ வாழ்ந்த அதே வாழ்க்கைய ஸ்மிதாவும் வாழ்வா. அது அவளுக்கு வேண்டாம். இங்க அவளுக்கு ஆபத்து அதிகம்னு புரியுது. அவளை நீ பத்திரமா பாத்துக்கோ என இசையரசன் கையை பிடித்து கூற இசையரசன் கண்களின் அலைப்புறுதல் மெல்ல குறைந்தது. ஸ்மிதா வருவதை கவனித்த பிரபஞ்சன் இசையரசன் கையை கீழே வைத்துவிட்டு தள்ளி வந்து நின்று கொண்டான். மேலும் சில மணி நேரம் கடந்த பிறகு இனியன், துளசி, டாக்டர் கபூர் என அனைவரும் ஆய்வுக்கூடத்திற்கு வந்து சேர்ந்தனர். மருந்தின் வீரியம் குறைந்து இசையரசன் கண் விழித்ததும் அவனை சுற்றியிருந்த ஒயர்கள் அனைத்தையும் அகற்றிய ஸ்மிதா சிறு கத்திக்கொண்டு இசையரசன் கையில் கீறினாள். முன்பு போல ரத்தம் உடனே உறையாமல் வெளியே வர அவன் காயத்திற்கு மருந்திட்டாள். மேலும் சில பரிசோதனைகள் மூலம் இசையரசன் உடல் சாதாரண மனித நிலைக்கு வந்துவிட்டதை உறுதி செய்தவள் புன்னகைக்க அதில் உயிர்ப்பு இல்லை, பிரிவின் வலி மட்டுமே இருந்தது. ஸ்மிதாவை மட்டும் பார்த்து கொண்டிருந்த இசையரசன் அவள் வலியை உணர்ந்தாலும் அவளிடம் ஆறுதலாக பேச வாய் திறக்கவில்லை. அவனின் மௌனம் பெண்ணவளை மேலும் வதைத்தது. இசையரசனுக்கான சிகிச்சை முடிந்த அடுத்த சில மணி நேரத்தில் ஸ்மிதாவிற்கு சிகிச்சை ஆரம்பமாகியிருந்தது. அதற்காக ஸ்மிதா தயாராகும் நேரம் இசையரசனுக்கு ஓய்வு தேவை என அவன் தனது அறையில் இருக்க துணையாக பிரபஞ்சன் இருந்து கொண்டான். இதயத்தை மாற்றி வைக்கிற மாதிரி மூளையை மாத்தி வைக்கிற முடியாதா இசை என பிரபஞ்சன் கேட்க, முடியும். பட் மூளையோட சேர்த்து ஸ்மிதா நினைவும் சிந்திக்கிற ஆற்றலும் போயிடும். ஒருவேளை கபூர் இந்த சிகிச்சையை உருவாக்கலைன்னா அதை தான் செய்திருப்பேன் என்று இசையரசன் கூறிய பின் பிரபஞ்சன் எதுவும் பேசவில்லை. ஸ்மிதாவிற்கு சிகிச்சை அளித்த டாக்டர் கபூருக்கு துணையாக துளசியும் அவரை கண்காணிக்க இனியனும் உடனிருந்தனர். இதுவரை யாரும் தொட தயங்கும் மூளையின் மைய பகுதியில் சவாலான சிகிச்சையை ஆரம்பித்தனர். அடைப்புகள் நீங்க பயன்படும் ஆஞ்சியோகிராம் சிகிச்சை போல மூளை துளைத்து பாதிக்கப்பட்ட பகுதி நரம்பு மண்டலத்திற்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்தார் டாக்டர் கபூர். இதயத்தை விட 1000 மடங்கு கவனம் எடுத்து செய்ய வேண்டிய சிகிச்சை. டாக்டர் கபூர் திரையிலிருந்து கண்களை அகற்றாமல் சிகிச்சை செய்வதில் குறியாக இருக்க அவருக்கே தன் இதயம் வேகமாக துடிப்பதை உணர முடிந்தது. துளசியை பார்த்து கண் காட்ட அவளும் வெதுவெதுப்பான நீரை எடுத்து தர உறிஞ்சிக்குழல் மூலம் குடித்து தன் இதயத்தை அமைதிப்படுத்தினார். அனைத்தும் சரியாக நடக்க வேண்டும் என்ற அவரின் பதட்டத்தை முகத்தில் அரும்பிய வியர்வை துளிகள் காட்டிக் கொடுக்க மெல்லிய பருத்தி துணி கொண்டு துளசி அவர் முகத்தை துடைத்து விட்டாள். அனைவரும் தித்திக் மணி நேரங்கள் முடிவுற்று வர டாக்டர் கபூர் நிம்மதி பெருமூச்சை வெளியிட்டார். வெற்றி புன்னகையுடன் அனைவரையும் பார்த்து திரும்பியவர், Smitha madam is safe now. 90% பிரச்சனை இப்போ தீர்ந்துடுச்சு. மற்றது ரெகுலரா மருந்து சாப்பிட்டாலே போதும், சரியாகிடும். அவங்களுக்கு 1 வீக் கம்ப்ளீட் ரெஸ்ட் வேணும். ஸோ அவங்கள மயக்கத்துல தான் வச்சிருக்கணும் என்று கூறி முடித்தார். ஸ்மிதாவின் சிகிச்சை முடிந்தும் அவளை தீவிர கண்காணிப்பிலேயே வைத்திருந்தனர். யாராவது ஒருவர் அவள் அருகில் இருந்து கொண்டே இருந்தனர். முடிந்தவரை டாக்டர் கபூர் உடனிருந்து ஸ்மிதாவை கவனித்துக் கொண்டிருந்தார். கபூர் இருக்கும் நேரம் இனியனும் அங்குதான் இருப்பான் அவரை கண்காணிக்க. இப்படியே 2 நாட்கள் செல்ல இசையரசன் தனது உடல் முழுவதும் சரியானதும் ஸ்மிதாவை காண வந்தான். மனது முழுவதும் பரவசம், உடலில் புது ரத்தம் பாய்வது போல உற்சாகமாக வந்தவன் நிலை அப்படியே மொத்தமாக மாறியது. காலியாக இருந்த கட்டிலை பார்த்ததும் மித்தோ மித்தோ என வெறி கொண்ட வேங்கையாக கத்தியவனின் சத்தம் கேட்டு வந்தவர்கள் ஸ்மிதா காணாமல் சென்றதைக் கண்டு பதறினர். இவ்வளவு கடுமையான பாதுகாப்பையும் மீறி யார் கடத்தி இருக்கக்கூடும் என நினைத்தவர்களின் பார்வை வட்டத்தில் முதலில் விழுந்தது டாக்டர் கபூர் தான். அனைவரின் கவனமும் சந்தேகமும் டாக்டர் கபூர் மீது இருக்க, மயக்கத்திலிருந்த ஸ்மிதாவை பார்த்து கொண்டிருந்த விழிகளோ அடிப்பட்ட புலியின் விழி போல பளபளத்தது. அந்த இசையரசன் ஒரு முட்டாள், கூடவே இருக்கிற எதிரியை கண்டுபிடிக்க முடியல என்று கிக்களித்து சிரித்தது.